அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணை கடலாம் காஞ்சி மகாபெரிவா அவர் நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கும் சில அனுகிரக விசேஷங்களையும் வைபவங்களையும் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று சென்னையில் அஷ்டலக்ஷ்மி கோவில் கட்டினார் இல்லையா முக்கூர் ஸ்ரீ நரசிம்மாச்சாரியார். அப்போ வந்து இந்த அஷ்டலக்ஷ்மியல் கோவிலில் வந்து முழுசாக கோவில் பணிகள்லாம் முடிஞ்செடுத்து லக்ஷ்மி வந்து எல்லாம் பிரதிஷ்டை எல்லாம் பண்ணி ரெடி ஆயிருக்கு. ஸோ இதை வந்து பெரியவாளுடைய ஒரு அட்வைஸ் பிரகாரம் அவர் பண்ணிகிட்டு இருந்தார். அதனால் பெரியவாள்கிட்ட போய் இது வேலையெல்லாம் முடிஞ்சிருத்துங்கிறத சொல்கிறதுக்காக பெரியவாளை பார்க்க போகிறார். பெரியவாளை தரிசனம் பண்ணிவிட்டு எழுந்துட்டு நரசிம்மாச்சாரியார், முக்கூர் நரசிம்மாச்சாரியார் சொல்கிறார், இந்த மாதிரி கோவில் பணியெல்லாம் முடிஞ்சுடுத்து அப்படிங்கிற. அப்படியா, ரொம்ப சந்தோஷம், பெருமாளை பிரதிஷ்டை பண்ணிட்டியோ அப்படின்னு கேட்குறா. அவர் பெருமாளை பிரதிஷ்டை பண்ணல், அவர் அஷ்டலக்ஷ்மி கோவில் அப்படின்னு தான் வந்து அவருடைய ஒரு மனசில் வச்சுட்டு அதை கட்டுறார். பெருமாளை பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு அவருக்கு தோணலை. பெரியவா வந்து இப்படி கேட்ட உடனே முக்கூர் நரசிம்மாச்சாரியார் சொல்கிறார், இல்லை நான் பெருமாள் பிரதிஷ்டை பண்ணலையேங்கிற, பெருமாள் பிரதிஷ்டை பண்ணு அப்படிங்கிற, பெருமாளை பிரதிஷ்டை பண்ணு அப்படிங்கிற. ஆஹா அப்படியே நான் பண்ணிடுறேன் அப்படிங்கிறார் இவர். அப்படி பேசிகிட்டே இருக்கும்போது இந்த மெட்ராஸில் ஜட்ஜ் கைலாசம்னு இருந்தார். அவர் தம்பதிகள் வந்து நமஸ்காரம் பண்ணுறார். உடனே முக்கூர் நரசிம்மாச்சாரியார்கிட்ட சொல்கிறார், இவர் ஜட்ஜு கைலாசம், இவருக்கு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக ஆக போகிறார் இவர் அப்படிங்கிறார், ஜட்ஜாக ஆக போகிறார் இவர் அப்படிங்கிறார். கைலாசத்துக்கே இது தெரியாது, அவர் அந்த பதவி வருங்கிறது அவருக்கு தெரியாது. பெரியவா சொல்கிறா, இவர் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக ஆக போகிறார் அப்படி. அப்போ வந்து அது வரைக்கும் அவர் இந்த ஹைகோர்ட் ஜட்ஜாக இருந்திருக்கார் போல இருக்கு, அவருக்கு ப்ரமோஷன் வரப்போகிறது போல இருக்குது. அதை பெரியவா தீர்க்கதரிசி இல்லையா பெரியவா, அதை வந்து சொல்கிறா, இவர் வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக போகிறார். இதை கேட்ட உடனே அந்த கைலாசம் ஜட்ஜு தம்பதிகளுக்கு ரொம்ப சந்தோஷம். பெரியவாளுடைய வாக்கை அருள் வாக்காகவே அவள் எடுத்துக்கிறான். பெரியவா சொன்ன அந்த ஒரே வாரத்தில், சொன்ன அப்புறம் ஒரே வாரத்தில் அந்த ஜட்ஜு கைலாசம்க்கு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக ப்ரமோஷன் ஆகிடுறது, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக ஆயிடுறார். பெரியவா என்ன சொல்லியிருக்கா இல்லையா? பெரியவா வாக்கு பொய்யாகுமா? அதை தீர்க்க தரிசனம், அப்படி ஒரு தீர்க்க தரிசனம் பெரியவா. அந்த பின்னாடி இவருக்கு ப்ரமோஷன் வரப்போகிறத முன்கூட்டியே பெரியவா சொல்கிறா, இவர் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக போகிறார் அப்படிங்கிறா. இவர் யார் தெரியுமோன்னோ? ஜட்ஜு கைலாசம், இவர் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக போகிறார் அப்படிங்கிறா பெரியவா. இவருக்கே அது தெரியாது அது வரைக்கும். ஒரு வாரத்தில் அவருக்கு ப்ரமோஷன் அந்த இது வருது. அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக வாழ்க்கை பெரியவாளுடைய வாக்கு பலிச்சுடுத்து. அப்பேற்பட்ட ஒரு தீர்க்க தரிசி பெரியவா. அதே மாதிரி அஷ்டலட்சுமி கோயிலில் பெருமாளை வந்து பிரதிஷ்டை பண்ண சொல்லி அவருக்கு ஒரு அட்வைஸும் கொடுக்குறார். அந்த மாதிரி அனுபவங்கள்லாம் பெரியவாளுடைய அந்த சரித்திரத்தை படித்தா எத்தனையோ இந்த மாதிரி அனுபவங்கள் படிக்க படிக்க நமக்கு அப்படி ஒரு ஒரு ஆர்வம். அதோட படிக்க படிக்க பெரியவா எப்பேற்பட்ட ஒரு ஒரு தீர்க்க தரிசனம், எப்பேற்பட்ட சர்வவியாபிங்கிறது நமக்கு புரியுது. ஹரஹர சங்கரா ஜெய் ஜெய் சங்கரா, ஹரஹர சங்கரா ஜெய் ஜெய் சங்கரா, சந்திரசேகர பாகிமாம் சந்திரசேகர ரக்ஷமா.